Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் மதுரை ஸ்பெஷலாக வந்து சிக்கன் பெப்பர் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்ல சாஃப்டான இட்லியில் ஊற்றி மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கும், அதுக்கப்புறம் சப்பாத்தி, பரோட்டா, தோசை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இந்த பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ சிக்கன் பெப்பர் கிரேவி செய்கிறதுக்கு நான் 1 கிலோ வந்து தோல் இல்லாத சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்லா பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன், வாங்கியிருக்கேன். நீ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு 200 கிராம் சாம்பார் வெங்காயம், 200 கிராம் தக்காளி. இப்போ ரெண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளியை அரைச்சாச்சு. இப்போ இதே ஜார்லேயே வந்து நம்ம வெங்காயத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதையும் கிணத்துல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து சிக்கன் கிரேவிக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நமக்கு வெங்காயம் தக்காளிலாம் இனிமேல் நறுக்க தேவையில்லை, இதுவே போதும். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வதங்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து 200 கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஏன் நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாய் வைக்கிறேன்னு சொல்கிறேன்னா, சில பேர் வந்து ஸ்டவ்வை பற்ற வைக்கிறீங்க சொல்லலை அப்படிம்பாங்க. ராதாங்கன்னு ஒருத்தவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க, நீ எல்லாம் கரெக்டாக சொல்கிற, இந்த ஸ்டவ்வை பற்ற வைக்கிறதுக்கு மட்டும் சொல்லலை, சொல்ல மாட்டேங்கிறேன் நான். அதுக்காக அந்த ராதாங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா சமையல்னாவே ஸ்டவ்வை பற்ற வைக்காமல் செய்ய மாட்டோம். அவங்க சொன்னதுனால நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 200 கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சோடனே வதக்கி அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். என்னடா 200 கிராம் வெங்காயம் எண்ணெய் சேர்த்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு வந்து இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். அதனால் இந்த எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஊற்றினோடனே நிறையா அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு விட கூட நேரம் இது வதங்கணும். ஏன்னா நம்ம அரைச்சிட்டோம் இல்லையா. இந்த மாதிரி நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளியும் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு கிரேவி நல்லா கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும்.
இந்த வெங்காயத்தோட கலரே மாறி கொஞ்சம் லைட்டு ப்ரௌன் கலர் மாதிரி ஆகும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ப்ரௌன் ஆக வேணாம், லைட் கலர் மாறும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறிடுச்சு. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருக்குங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடைசியில் நம்ம மிளகுலாம் சேர்க்க போகிறோம். ஏன்னா மிளகோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மிளகு அதிகமாக சேர்க்கறனால நான் காரத்தை மிளகாத்தூளை கம்மி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது இஷ்டமோ அது மிளகாத்தூள் அதிகமாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் கடைசியில் பெப்பர் கிரேவிங்கனால மிளகு பொடி சேர்க்கணும். இப்போ இது நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம சிக்கன் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருளாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலையே நம்ம நல்லா பிரட்டி விட்டுலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை, ஒரு தடவை பிரட்டி விட்டுட்டு அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிடிச்சபடி உப்பு சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே கரெக்டான அளவுகளோடு சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக செய்யலாம். பார்த்துட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த உப்புலாம் கலந்து வர வரைக்கும் நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுடலாம். மசாலாலாம் சிக்கனில் இந்த மாதிரி புரட்டி வதக்கி விட்டிங்கன்னா இந்த உப்பு காரம்லாம் நல்லா சேர்ந்துருக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் வந்து சிம்லேயே வச்சு நல்லா சுக்கா மாதிரி கூட செய்யலாம். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் கிரேவியாக செய்ய போகிறோம். அதனால் இப்போ சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் இந்த சிக்கனுக்கு மேலே இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். குழம்பு மாதிரி வேணும்னு சொன்னால் நீங்கள் கூட வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த சிக்கன் வெந்து வரட்டும். கடைசியில் நம்ம வந்து ஜீரகத்தூளும் மிளகுத்தூள் போட்டால் நம்மளுக்கு ரெடி ஆயிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா நல்லா பரோட்டாக்கு எல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பரோட்டா சால்னா மாதிரி அருமையாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் கிரேவியாக எடுத்துக்க போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பெப்பர் சிக்கன் செய்கிறனால பெப்பரை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மிளகு தூள் போட்டோடனே கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக மாறிடும். அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு கூட வேணுன்னா கூட இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ நிறையா காரம் போட்டேன்னு சொல்லக்கூடாது. அதனால் அவங்கவுங்க காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த குழம்ப பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த கிரேவி இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் கூட சுண்ட வச்சுக்கலாம். எனக்கு இது போதும்னு நான் வந்து கொஞ்சம் கொதி வந்தவுடனே நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு கொதிக்கு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மதுரை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. Madurai pepper chicken gravy ready ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பரோட்டாக்கெலாம் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். சுட சுட நல்லா சாஃப்டான இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.